தென்னாடுடைய Periyava போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சர்வஜ்ஞா சர்வவியாபி mahaperiyava சரணம், மாய பிறப்பருக்கும் mahaperiyava போற்றி, mahaperiyava போற்றி. ஓம் குருப்யோ நம. அபார கருணா சிந்தம் ஞானம் சாத்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர் குரு பிரணமாமதன். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமான மகாபெரிய பக்தருக்கு ஏற்பட்டு பெற்றுக் கொண்டிருக்கும் அவர்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு, எங்கே யார் இருக்கான்னு இவருக்கு எப்படி தெரியும்? எங்கே யார் இருக்கான்னு இவருக்கு எப்படி தெரியும்? இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணுங்க, தினமே பாருங்க. தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. எங்கே யார் இருக்கா அப்படின்னா நம்மளை மாதிரி மனுஷாளுக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கும். இங்கே போகிறேன் அப்படின்ட்டு வேற எங்கேயோ போவா, நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பரமேஸ்வரனுக்கு தெரியாமல் இருக்காதே, அதுதான் இது. ஈரோட்லேருந்து ஒரு பிஸ்னஸ்மேன் வந்தார் mahaperiyava தரிசனத்துக்கு. வழக்கமாக வரவர் தான், அப்படி இருக்குச்சா வருவார். mahaperiyava கிட்ட அவர் பாத பூஜை பண்ணணும்னாரு, பண்ணான். அது மகாபெரிவாளுக்கு பாத பூஜை பண்ண மாட்டா, ஆதிசங்கரருக்கு தான் பூஜை நடக்கும். அது பாத பூஜை பண்ணார். அப்புறம் Periyava கேட்டார், இப்போ எப்படி பிஸ்னஸ் போயின்னு இருக்கு அப்படின்னாரு. ஏன்னா போன தடவை வந்தபோது ரொம்ப மோசமாக இருந்ததுன்னாரு. Periyava வந்து சரி போயிட்டு வா, காமாட்சி தரிசனம் பண்ணிட்டு போனாராம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகிருக்கு, நல்லா போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னாராம். சரி, நீ ஒன்று பண்ணு, காமாட்சி கோவில் தரிசனம் பண்ணி ஏகாம்பர நீ கையில் வந்து பணம் கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், நீ உண்டியலில் பணம் போடணும் அப்படி தானே அப்படின்னாரு. பெரியவாளுக்கு தெரியாமல் ஒன்றுமே நடக்காதே. ஆமாம் ஆமாம் அப்படின்னா அந்த பணத்தை போடும்போது காமாட்சி கோவில் உண்டியல் கிட்ட அங்கே ஒருத்தர் தாடி வச்சுட்டு ஒருத்தர் வெள்ளை தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருப்பார். ஒரு 4.5 முழம் வேஷ்டியை கட்டுண்டு ஒரு ஆஃப் ஸ்லாக் ஒன்று போட்டுண்டு மேலே வந்து ஒரு காவி துண்டை போட்டுண்டு ஒருத்தர் ஓரமாக உட்காந்துட்டு இருப்பார். பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? பரமேஸ்வரனாச்சே, அவருக்கு ஒன்றால் முடிஞ்ச உபகாரத்தை பண்ணு. அதுக்கப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போ, அங்கே போய் தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அந்த உண்டியலில் நீயும் பணம் போட போகிற இல்லையா? ஆமாம்மா போட போகிறேன். போடும்போது அங்கே கொஞ்சம் தள்ளி ஒரு குடும்பம் உட்காந்துன்னு இருக்கும். அந்த அந்த இது வந்து அவர் வந்து 4 முழம் வேஷ்டி அரக்கா சட்டை போட்டுன்னு இருப்பார். பொண்டாட்டி வந்து காப்பி கலர் சாரி கட்டின்னு இருப்பாள். அதுக்கப்புறம் அவள் பொண்ணு வந்து நீல கலர் அந்த தாவணி போட்டுன்னு இருக்கும். அந்த பையன் அவள் பையன் வந்து கொஞ்சம் அரைக்கால் சட்டை போட்டு அந்த மாதிரி இதெல்லாம் இருப்பான். அந்த பையன் கொஞ்சம் இதெல்லாம் கிழிஞ்சிருக்கும் ட்ரெஸ் எல்லாம். இவெல்லாம் வந்து கொஞ்சம் பரிதாபமாக இருப்பாள். அங்கே அவள் அங்கே இருக்கா. அவளுக்கு முடிஞ்சதே நீ பண்ணு, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாராம். சரின்ட்டு கிளம்பி போனார். போனவொடனே முதல்ல வந்து அதே மாதிரி காமாட்சியம்மன் தரிசனம் பண்ணிவிட்டு அந்த உண்டியல் கிட்ட பார்க்கும்போது அந்த தாடி வச்சிருந்தவர் இருந்தாராம். அவர்கிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி நீங்கள் மடத்தில் இருங்கோ, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னா. சரி அப்படின்னா அவர் Periyava ஏதோ சொன்னால் அதான் நீங்கள் போ அங்கே போய் மடத்துக்கிட்டே இருங்கோ வரேன் அப்படின்னு. அவர் அங்கே மடத்துக்கு போனாரா என்னன்னு தெரியாது, இனிமேல் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இவர் ஏகாம்பரம் அந்த இவர் வந்து பிஸ்னஸ் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உண்டியல்கிட்ட பணம் போட்டுட்டு இப்படி திரும்பி பார்க்கும்போது அந்த குடும்பம் அங்கேயே இருந்தது. அப்புறம் அவாகிட்ட வாங்க அப்படின்னு கூட்டின்னு போய் அவளுக்கு ஒரு இது எல்லாமே என்ன வேணுமோ ஒரு மாதத்துக்கான அந்த சமையலுக்கான அது இது எல்லாமே இது பண்ணி பணத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவரை கொஞ்சம் விசாரிக்கும் போது அவள் சொன்னாலாம், அந்த தாடி வச்சிருந்தவர் வந்து ஏற்கனவே போயிருக்கார் அங்கே மடத்துக்கு. மடத்துக்கு போனவுடனே Periyava வந்து என்ன தொழில் பண்ணுற நீன்னு கேட்டான்னா, நான் வந்து இது பண்ணுறேன், சமையல் வேலை பண்ணுறேன். அப்போது Periyava சொன்னாலாம், நீ சமையல் இப்போ வந்து எனக்கு பிஸ்னஸே இல்லை. ஆமாம் எப்படி இருக்கும், நீ வந்து ஏகப்பட்ட கூலி கேட்குற, அதனால் உங்கள்கிட்ட யாருமே வர்றதில்லை சமையல் பண்ணுறதுக்கு, உன்னை வான்னு கூப்பிடுறது, அதனால் நீ அந்த பார்த்து கேளு, ரொம்ப அதிகமாக கூலி கேட்கக்கூடாது, சரி நீ கிளம்பி போயிட்டு வா, நல்லபடியாக ஆகும். அவர் இங்கே வந்து காஞ்சி இது காமாட்சியம்மன் கோவிலில் அந்த உண்டியல் பக்கத்தில் எப்படி உட்காந்துட்டு இருக்காருன்னு தெரியும்னா பெரியவாளுக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் இந்த இவா வந்து வரவே இல்லை, கோவில் பக்கம் வரல, ஆனால் இவ அங்கே உட்காந்துட்டு இருக்கான்னு பெரியவாளுக்கு தெரியும். அதனால் அவளை கேட்டார் இவர் அந்த பிஸ்னஸ் என்னது. அவள் சொன்னாலும் அந்த மாதிரி நாங்கள் நெசவு தொழில் பண்ணுறோம், இப்போ ரொம்ப நொடிஞ்சு போச்சு, நான் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலாம். அவளுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு அதாவது ஒரு செட்டு ட்ரெஸ் எல்லாருக்கும் அதெல்லாம் வாங்கி அங்கே ரெடிமேடாக அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வந்து அவர் சொன்னாராம், நானும் நெசவு தொழிலில் தான் பண்ணுறேன், Periyava தானே கரெக்டாக பரமேஸ்வரன் இவாளை கூப்பிட்ருக்காங்க, அந்த கோவிலில் அங்கே உட்காந்துட்டு இருக்கான்னு பெரியவாளுக்கு தெரியுமே. ஒன்று வந்துட்டு போனார், இன்னொன்று அங்கே வரவே வரவே இல்லை, அவள் அங்கே இருக்கா, அங்கே உட்காந்துட்டு இருக்கான்னு பெரியவாளுக்கு தெரியும். அதனால தான் இவர் அமிச்சார் பிஸ்னஸ்மேன் அங்கே போ அப்படின்னு. அவளுக்கு எல்லாத்தையுமே எல்லாருக்கும் ஒரு செட்டு, அதாவது ரெண்டு ரெண்டு இருக்க மாதிரி எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு அவளுக்கு ஒரு 2 மாதத்துக்கான பணம் இதுவும் எல்லா மளிகை சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவள்கிட்ட சொன்னாரா, நீ வந்து நிறைய எவ்வளோ வர முடியுமோ ஒரு அதாவது ஒரு 52 இன்ச்சு அகலம் 4.5 முழ வேஷ்டி இருக்கா மாதிரி எத்தனை வேஷ்டி நெய்யறீங்களோ நெய்யுங்கோ, நெஞ்சிட்டு அதை அதுக்கான நூல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்றேன், பணத்தை இப்போ நான் கொடுத்துட்றேன், அதெல்லாம் பண்ணுங்க, அதுக்கான கூலி என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பின்னாடி, அதை நீங்கள் முடித்த பிறகு சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன் அப்படின்னாராம். சரி நான் அவருக்கு ரொம்ப ஹாப்பி, அவருக்கு பிஸ்னஸ் திருப்பி தறி ஓட ஆரம்பிச்சிருமே, ஏன்னா அவளுக்கு நெசவு தறி இருக்குது, ஆனால் அது ஓடுறதுக்கான பிஸ்னஸ் இல்லாமல் ஸ்டக்கப்பாக இருக்குது. அதுதான் ஈரோடில் இருக்கா போல இருக்கா அவள்லாம்.
இவர் வந்து இவரும் ஈரோடுக்காரர் தான். இருந்தாலும் அவளை இவர் பார்த்ததில்லை. எவ்வளோ ஈரோடுன்றது பெரிய ஊர் தானே, அங்கங்கே எங்கேயாவது இருக்கும், பக்கத்தில் இருக்க ஊராக இருக்கும். அதனால் அவளுக்கு அந்த வறுமை, குடும்பம் வந்து வறுமையாக இருக்குது அப்படின்னு பெரியவாளுக்கு தான் தெரியுமே. பெரியவாளை வேண்டின்றவாளுக்கு தான் தெரியும்னு இல்லை, பெரியவாவுக்கு வந்து எல்லாரையுமே தெரியும், என்னென்ன பண்ணிட்டு இருக்கா, யார் யாரெல்லாம் வறுமையில் இருக்கான்னு. அவளை காப்பாற்றுறது பரமேஸ்வரனோட கடமையாக இருக்குது. அதனால் இவருக்கு அந்த இது கிடச்சிது. அவளுக்கும் அது மாதிரி ஒரு உபகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பணத்தெல்லாம் கொடுத்து அவளை அனுப்பிச்சு அவள் நிச்சயம் ஒரு நல்ல ஒரு ஸ்திதிக்கு வந்திருப்பாள். அந்த குடும்பத்தோட தலைவர் வந்து நல்ல அந்த தறி திரும்பி ஓடி வந்திருப்பார். இந்த தாடிக்காரர் வந்து அவருக்கு ஒரு மாதத்துக்கான இதை கொடுத்தா அதுக்கப்புறம் அவருக்கு அந்த புத்தி வந்திருக்குமே. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் இதை குறைச்சி லேபர் குறைச்சி கேட்டிருப்பார் சமையல்காரர். அதுக்கப்புறம் அவருக்கு பிஸ்னஸ் அவருக்கும் டெவலப் ஆகிருக்கும். பரமேஸ்வரன் வந்து பார்த்துட்டு போன பிறகு எல்லாமே நடக்கும். அதனால் யார் யார் எங்கே இருக்கா அப்படின்னு இவருக்கு எப்படி தெரியும்னா பரமேஸ்வரனுக்கு தெரியாமல் அப்புறம் என்ன இருக்கும், அவருக்கு தான் எல்லாமே தெரியும். ஜெய ஜெயசங்கர சங்கர mahaperiyava பாதமே சரணம், mahaperiyava பாதமே சரணம்.